saibaba நம்ம வீட்டில் தங்கி இருக்கிறாரா? அதற்கான அறிகுறிகளை இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே ஆசை தான் சாயப்பா நம்ம வீட்டில் தங்கி இருக்கணும்னு. அதற்கான அறிகுறிகளை பார்க்கலாம். நாய், பசு, பூனை, பன்றி இந்த மாதிரியான ஜீவராசிகள், விலங்குகள் நம்மை வீட்டை சுற்றி வந்து கொண்டிருப்பது, நம்ம வீட்டை நோக்கி அது வந்துருச்சு, நம்மளை சுற்றி அது திரிஞ்சிட்ருக்கு அப்படின்னா சாயப்பா அதன் ரூபத்தில் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துட்டாரு, நம்ம வீட்டை சுற்றி இருக்காரு, நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறாருன்னு அர்த்தம். வீட்டுக்குள்ளே வந்து இந்த பல்லி, கொசு, வண்டோ இல்லை ஏதாவது ஒரு ஜீவராசிகள் நம்ம கண்ணுக்கு தெரியும்படி இங்கேயும் அங்கேயும் தெரியும். ஸ்பெசிஃபிக்காக ஏதோ ஒரு உணர்வை, இது என்னடா இங்கேயே வந்துட்டுருக்கு, நம்மளை சுற்றியே வந்துட்டுருக்கு, நம்ம கண்ணில் அடிக்கடி தென்படுது, திடீர்னு ஒரு வண்டு நம்ம வீட்டையே சுற்றி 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 வரும். இதெல்லாம் சாதாரணமாக நடக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. நம்ம உணரும்படியாக அது வந்து இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் சாயப்பா நம்மளை சுற்றியே தான் வந்துட்டுருக்காருன்னு அர்த்தம். மணி.